இன்னைக்கு ஒரு கதை சொல்லட்டா? வங்கக்கடலில் உருவானது புயல். இது ஒரு மீனவனின் கண்ணீர் கதை. எப்போதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மீனவ கிராமம். அங்கு மீனாட்சி சுந்தரம் கணவன் மனைவி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். சுந்தரம் மீன்பிடி தொழில் செய்து வந்தான். தினமும் தொழிலுக்கு செல்வான். கஷ்டப்பட்டு கடல் தொழில் செய்தான். ஆனால் வீட்டில் வறுமை குறையவே இல்லை. இரண்டு பிள்ளைகளையும் நன்கு படிக்க வைக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் யோசித்தான். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைத்தான். ஒரு நாள் இரண்டு குழந்தைகளுக்கும் பள்ளியில் ஃபீஸ் கட்ட வேண்டும். லாஸ்ட் டேட் நாளைக்கு என்று கூற எங்கெல்லாம் அலைந்து திரிந்தனர். பைசா கிடைக்கவே இல்லை. மனைவி மீனாட்சி மனமுடைந்து காணப்பட்டாள். அப்போது சுந்தரம் கூறினார், நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாது. நாளைக்கு தொழிலுக்கு போவேன், காசு கிடைக்கும் என்று சமாதானம் செய்தார். இரவு எல்லோரும் உறங்கச் சென்றனர். அப்போது டிவியில் ஒரு அறிவிப்பு, வங்கக்கடலில் உருவானது புயல் என்று. என்ன, நம்ம அப்பா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க கடல் தொழில் செஞ்சு. நாமளும் நல்லா படிக்கணும், சரியா? அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது.